அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. KanDhrushti, அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கண்ணடி பட்டுருச்சுன்னா அந்த குடும்பம் வந்து ஒரு கீழே தரமட்டத்துக்கு போனவங்க எத்தனையோ பேர். புது வீடு கட்டுறோம், புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம், கல்யாணம் பண்ணுறோம். அந்த குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கிறதே இல்லை. காரணம் எதனாலன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த கல்யாணத்தினுடைய ஆடம்பரமான ஒரு விஷயங்கள், அடுத்தவங்க எத்தனையோ பேருடைய அந்த பாதிப்பு, ஆதங்கம், தன்னால் முடியலன்ற எண்ணம், இதெல்லாம் அந்த குடும்பத்தை பாதிக்கும். கொஞ்சம் கஷ்டத்துக்கு ஆளாயிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு அழகான வீடை கட்டி அந்த கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் அழைக்கிறோம். அங்கே வரக்கூடியவங்களுடைய எண்ண அலைகள் அதில் பாதிச்சு சில பேர் அந்த வீட்டில் வாழ்கிறதே இல்லை, பல பேர் அந்த வீட்டில் இருந்து பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறோம், அந்த தொழிலினுடைய முன்னேற்றத்தை அடுத்த தொழில் பண்ணுறவங்களுடைய எண்ண அலைகள் பாதிக்கப்பட்டு அந்த தொழிலினுடைய முன்னேற்றம் வந்து தடைப்பட்டு தோய்வு ஏற்பட ஆரம்பிக்குது. அப்படி தோய்வு ஏற்படும் போது அவங்க வந்து மன நிம்மதியை இழந்துடுறாங்க. இதே திருஷ்டி தோஷங்களால எத்தனையோ பேருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு வரும். இப்படிப்பட்ட ஒரு தன்மையெல்லாம் இருக்கக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய திருஷ்டி தோஷங்கள் விலகிடும். அதாவது படிகாரம், இந்த படிகாரத்துக்கு பல தன்மைகள் உண்டு. இந்த படிகாரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது விலை குறைந்தது, நிறைய வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்களை போக்கக்கூடியது. இந்த படிகாரத்தை வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கணும். அதுவும் முன், அதாவது இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூன்று நாட்கள் தான் இந்த படிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய நாட்கள். இந்த மூன்று நாட்கள் என்ன பண்ண, முதல்ல வீட்டில் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா படிகாரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த படிகாரத்தை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் இந்த படிகாரத்தை எடுத்துக்கோங்க. வலதுபுறம் ஒன்பது முறை, இடதுபுறம் ஒன்பது முறை. இது வீட்டுக்குள்ளேயும் சுற்றிக்கலாம், இல்லை வெளியே போயும் சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு காகிதத்தெல்லாம் காகிதமோ இல்லை ஏதோ ஒரு பொருளை கொளுத்தி அந்த இடுக்கி இருக்கு இல்லையா, இடுக்கியில் அந்த படிகாரத்தை பிடிச்சி நல்லா அந்த இது இருக்கு பாருங்க, அந்த எரியக்கூடிய அந்த அக்னியில் வந்து நல்லா அதை காட்டணும். அது நல்லா பொரியணும். அதை பொரிஞ்சதுக்கப்புறம் அதை தூக்கி தண்ணியில் போட்டுட்டு ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டு அப்படியே வச்சிடும். மறுநாள் காலையில் அந்த தண்ணியை முக்கிட்டு சந்துலேயோ இல்லை ஒதுக்குப்புறமான இடத்துலையோ கொண்டு போய் ஊற்றிடணும். சில விஷயங்களை படிகாரத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். என்னன்னா செய்வினை சம்பந்தப்பட்ட விஷயத்த நான் சில முறைகளில் வந்து சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதை செய்வினையே கண்டுபிடிக்க முடியும், நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு. அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தது அந்த படிகாரம். அந்த படிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள், அதாவது வந்து ஆதி காலம் இல்லை, இப்போ உள்ள காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த படிகாரத்தை வாசலில் கட்டுற பழக்கம் உண்டு. ஏன்னா இந்த படிகாரம் எதிர்மறை சக்திகளையும் திருஷ்டி தோஷங்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த படிகாரத்தை சுற்றி நான் சொன்ன முறையில் அக்னியில் அதை பொறிச்சு இது ஜலத்துல விட்டு ஒரு இரவு முழுக்க நம்ம இல்லத்துல வைத்து மறுநாள் அதை வந்து ஒதுக்குப்புறமான இடத்துலையோ இல்லை முச்சந்திலையோ ஊற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட திருஷ்டிகளும் விலகும். குறிப்பாக கண் திருஷ்டியிலிருந்து நம்ம பரிபூர்ணமாக அதனுடைய விளக்கம் இருக்கு. அதனால நீங்க இந்த முறையை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.